புத்த மத துறவிகள் அவங்ககிட்ட இந்த அம்மா ஹனி ட்ராப் பண்ணியிருக்கு. அவங்ககிட்ட பழகி அவங்களோட உறவு கொண்டு ஆபாசமா பேசி அவங்கள தூண்டி விட்டு ஆபாசமா அவங்கள பேச ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு தூண்டி விட்டு ஆபாசமா அவங்களுக்கு தெரியாமலே அவங்க ஒருவேளை பார்த்தா அப்பாவி தான், உலகத்துக்கே அட்வைஸ் பண்ணாங்க பாவம், இப்படி இருக்கணும் வாழ்க்கை, மறுமை, இது உயிர், ஆன்மா, கர்மா, நன்மை தீமை, புலனடக்கம், ஜீனர், கண்ணை எப்படி அடக்கணும், இதை எப்படி அடக்கணும், என்னென்னமோ சொல்லி தந்துட்டு அந்த பிள்ளை வச்ச கேமரா எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. இவங்க எதையோ கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க வர்றவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லையா, இது இந்த நாடு ஆட்சி எப்படி இருக்கணும், ஆன்மீகம் எப்படி சொல்றது, பௌத்த தத்துவத்தில் இது என்ன, இதெல்லாம் அழகா கண்டுபிடிச்சு சொன்னவங்க அவனுக்கு ஆப்பு வைக்க ஒரு கேமராவை அந்த பொண்ணு வச்சிருக்கு, அதை கண்டுபிடிக்க முடியல. அப்ப அவங்க அந்த கேமராவை பார்த்தீங்கன்னா 8000 செக்ஸ் வீடியோ இருக்குன்னு போடுறாங்க, பத்திரிகையில வருது. நமக்கு அப்படியே அதிர்ச்சியா இருக்கு. 8000 வீடியோ, 3 வருஷத்துல 8000 வீடியோ, அம்புட்டு பேரும் புத்த துறவிகள் இருக்கிறது. இப்போ நிர்வாண படங்களா அது இதுன்னு பார்த்து அவன் மிரண்டு போயிருக்காங்க. அந்த பேங்காக் போலீஸ், தாய்லாந்து காவல்துறை மிரண்டு பார்க்குதான். ஏன்னா அவங்களே புத்த மதத்துக்கு மீது மரியாதை கொண்டவங்கள புத்திஸ்டா இருப்பாங்க, அந்த துறவிகள் மீது அவ்வளவு மரியாதை வச்சவங்க. அம்புட்டு பேரையும் ட்ரெஸ் இல்லாம ஒரு மாதிரி பார்க்கும்போது அவங்களே மிரண்டு போய் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. 8000 வீடியோ அந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த லேடி அவங்கள ஏமாத்தி எவ்வளவு மாட்டையை போட்டிருக்கு, 100 கோடி ரூபா. 100 கோடிங்கிறது நான் இந்திய மதிப்புல சொல்றேன்.